சுசீலா பாடகி, அவங்க பிறந்த நாளுக்கு கவிஞர் வைரமுத்து ஒரு விஷயத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னு சொன்னா, தமிழின் சௌந்தரியங்களையெல்லாம் எங்களுக்கு கொண்டு சேர்த்த சுசீலா தேவி. சரியா? தமிழின் சௌந்தரியங்களெல்லாம் எங்களுக்கு கொண்டு சேர்த்தார். ஆனா ஒரு துர்பாக்கியம், அவர் சொல்றாரு, இந்த புதிய தலைமுறைக்கு இவரை பற்றி தெரியவே இல்லை. செவி செத்த சமுதாயம் அப்படிங்கிறார். இவங்கெல்லாம் யாருன்னு சொல்றாரு? செவி செத்த சமுதாயம். மன்னித்து விடு தாயே. அதான பெரியவர்களுடைய பண்பு, நீ மன்னிச்சிரு. ஏன்னா அந்த அளவிற்கு செவி செத்த சமுதாயம். ஏன் நான் சொல்றேன்னா, கடந்த 15 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய எந்த பாடலையும் இப்போ இந்த நிகழ்ச்சியில் பாடப்பட்டிருக்காது, பாட முடியாது. இதுதான் உண்மை. கடந்த 15 ஆண்டுகளில் வந்த எந்த காதல் பாடல், காதல் பாடல்னா என்னன்னு என்ன தெரியும், காதலே என்னன்னு தெரியலை. அதுக்கு பிறகு காதல் கண்களில் ஆரம்பிக்க வேண்டும். இப்போ எங்கே ஆரம்பிக்குது? செல்லில், காதில் தான் ஆரம்பிக்குது. கண்டதும் காதல், கண்டதே காட்சி, கொண்டதே கோலங்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ இன்னைக்கு இவங்க பண்ணாலும் சரி இவங்க சரி, பாடின பாட்டு எல்லாமே இன்னையிலேருந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாட்டுகள் தான். இந்த 15 வருஷத்தில் பெரிய அளவில் காதல் பாடல்களை நாம் காணவே முடியவில்லை. அப்படி ஒரு நிலைமை இருந்ததுனால தான் இந்த தலைமுறைக்கும் கொஞ்சமாவது கேட்கக்கூடியவங்களுக்கு சில பாடல்களை, மறந்து போன மறைந்து கிடக்கின்ற சில பாடல்களை, சில கவிஞர்களை எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த பட்டிமன்றத்தினுடைய முயற்சியே. அதுதான். அதனால் தீர்ப்பு வந்து ரெண்டாவது பட்சம்தான். சில நல்ல பாடல்கள் அவங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இப்படியெல்லாம் இருந்து பாடல்கள்ங்கிறது அவங்களுக்கு என்ன செய்யணும், புரியணும். காதல் கண்களில் ஆரம்பிச்சுன்னு சொன்னோம்ல, கம்பன் தான் சொல்லுவார். ராமனும் சீதையும் சந்தித்துக் கொள்ளும்போது கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று, கண்ணோடு கண்ணினை, கண்ணம் கண்ணம் பார்த்து கவ்விற்று. ரொம்ப நாள் பசியில் இருந்த நாய் எலும்பு துண்டை கவ்வுனா அதுகிட்டேருந்து எலும்பு துண்டை திருப்பி வாங்கி வர முடியுமா? கடிபட்டு சாவதான் செய்யணும் நம்ம. அது மாதிரி தான் காதல். கவ்விட்டுன்னா அதுக்கப்புறம் என்ன செய்யக்கூடாது, நிற்காது. அந்த அளவிற்கு அந்த காதல் கண்ணில் ரெண்டு பேரும் கவ்வி இருக்கு அந்த காதல் அப்படின்னு கண்ணில் சொல்றார். அதே விஷயத்தை தான் வள்ளுவர் சொல்லுகின்றார் அழகா. 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்றாங்க, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதுக்கு இன்னும் சரியான வரைமுறை இல்லை. அவர் சொல்றாரு, யான் நோக்கும் காலை நிலம் நோக்கும் நோக்காக்கா மெல்ல நகும். அப்படி நான் பார்க்கச்சுல இப்படி நீருவா, நான் மேலே பார்க்கும்போது அவ என்ன செய்திருவா, நான் பார்க்காத மாதிரினோம்னா என்ன இப்படி பார்த்து இப்படிம்பா. எவ்வளோ அழகா எழுதியிருந்தாங்க. உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன பூமுகம் தேய்ந்தா போகும், நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ.
இன்று முதல் நீ வேறோ நான் யாரோ, நேற்று முதல் நீ வேறோ நான் யாவும் யாவும் யாராயேரே, எந்தையும் இந்தையும் முறை கேளீர் நீயும் ரெண்டு பாட்டை ஒரே பாட்டுக்குள்ள ரெண்டு சங்க இலக்கிய பாடலை ஒரே பாடலுக்குள்ள என்ன செய்திருக்காங்க, வச்சு அற்புதமா ஒரு பாட்டு தந்திருக்காங்க. அப்ப இந்த கண்ணை வைத்து வேற சொல்லியிருக்காங்களா? பாரதிதாசன் சொல்லுவார், அவருக்கு நிலையில் அவர் வந்து ஒரு பொது உடைமைவாதி, அவருக்கு எப்பவும் மக்களுடைய பசினா பொறுக்க மாட்டார், ஒரு பொது உடைமையிலே அவர் இருந்துட்டு இருக்கணும். அப்போ அவருக்கு ஒரு காதல் பார்வை எப்படி இருக்கான், அழகா சொல்றாரு. அவள் அவனை பார்க்கின்றாள், அந்த பார்வை எப்படி இருந்ததாம், வாட்டிய பசி நோயாளி வட்டில் சோற்றை நோக்குவது போல. வாட்டிய பசி நோயாளி வட்டில் சோற்றை நோக்குவது போல. நிறைய நாள் பசியில் இருந்தவனுக்கு முன்னாடி சோத்தை வச்சான் எப்படி பார்ப்பான், அது மாதிரி அவள் என்னை நோக்கினாள். ஏன்னா அவர் அவருக்கு நிலையில் நின்று அந்த காதலை சொல்லுகின்றார். இது ஒரு இங்க புது கவிஞர்கள் சொன்னாங்களா, இப்படி சொன்னாங்களா? அவங்க சொன்னாங்க, வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து, வெளியில் தான் விழணும்னு வைரமுத்துன்னு சொல்லியிருக்காரு. வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே அப்படின்னு யார் சொல்றா? வைரமுத்தும் சொல்லியிருக்கின்றார். அப்போ நம்ம குறை சொல்ல முடியாது. இந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, குறை சொல்வதற்கு இல்லை. வாலிப கவிஞர் வாலி நிலவு ஒரு பெண்ணாகி சொன்னோம், அந்த காலத்தில் மட்டும்தான் எழுதினாரா? இன்னைக்கு ட்ரெண்டான பாட்டு எழுதுனதான் அவர் தான். இப்போ ட்ரெண்டான பாட்டு என்ன பாட்டு அது? உன் பேர் மெல்ல நான் சொல்லவும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றதே, ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே என் நண்பென்று கேட்கின்றதே, நீ வந்தால் ரோஜா ரோஜா, அந்த பாட்டு தானே அது. அந்த பாட்டை எழுதியது வாலி. அன்னைக்கும் அந்த கற்பனைத்துவம் அவருக்கு இருந்து 68 வயசான பிறகும் அன்னைக்கு இளமையில இருந்த கற்பனை அதே கற்பனை அவர் 68 வயசுல இருந்துங்கிறேன். அப்போ அப்படியே அதான் வாலிப கவிஞர். கவிஞனுக்கும் கலைஞனுக்கும் எப்போதுமே என்னது கிடையாது, வயது கிடையாது. ஒரு இளமையாகவே தன்னை உணர்வான். அதை நீங்கள் அண்ணங்கிட்ட கேட்டு பார்த்தா தெரியும். என்றைக்குமே நமக்கு வயசானது மாதிரி தோணாது. அந்த அதே மாதிரி பார்க்குறவங்களுக்கும் தோணாது, கேட்குறவங்களுக்கு. அந்த திறமை உங்களை அப்படி மறைச்சி வைக்கும். உங்களுடைய மூப்பை எது மறைத்து வைக்கும்? திறமை மறைச்சி உங்களை ஒரு இளைஞனாக இளமையாக காட்டக்கூடிய ஆற்றல் அந்த கலைக்கு அந்த கவிஞர்களுக்கெல்லாம் உண்டு. அழகாக சொல்லியிருப்பார் வாலி. எனக்கு பிடிச்ச ரொம்ப அழகான ஒரு வர்ணனை. ஒரு காதலினுடைய கன்னங்களை பற்றி பேசும்போது, அது புதுப்பாட்டு, கன்னங்களை பற்றி பேசும்போது இது கன்னமா, கன்னம் எப்படி இருக்குது தெரியுமா அவளுக்கு? கன்னம் கன்னங்களா இல்லை தென்னங்களா, கன்னங்களா இல்லை தென்னங்களா, கன்னங்களா தென்னங்களா. உடனே தான் அவ சொல்லுவா, என் கன்னமெல்லாம் உன் சின்னங்களா, நான் இருந்தேன் இங்கு உயிரெழுத்தாய், உடன் வந்து சேர்ந்தாய் மெய் எழுத்தாய். இது யாரு? வாலி.
நம்ம கற்பனை என்று வரும் பொழுது பழசாயிட்டோம் புதுசாயிட்டோம்னு இல்லை, அது எப்பவும் கற்பனை என்ன செய்துட்டே இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். அது வைரமுத்தாக இருந்தாலும் சரி, வாலியாக இருந்தாலும் சரி, கண்ணதாசனாக. கண்ணதாசனும் புதுப்பாட்டுக்கு வந்திருக்காரு. எவ்வளவு அழகான கற்பனைகளை கொடுத்திருக்காரு பாருங்க. அவர் எழுதின கடைசி பாடல்,
காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உனை நான் கருத்தினில் நினைத்தேன், உனக்கே உயிரானே என்னாலும் என்னை நீ மறவாதே, நீ இல்லாமல் எது நிம்மதி, நீதான் என்றும் என் சந்நிதி, கண்ணே கலைமானே கன்னிமையில் என கண்டேன் உன்னை நானே, அந்தி பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன், ராரிராரோ ஓராரிரோ, ராரிராரோ ஓராரிரோ.
என்றும் உன் சந்நிதி. அவர் கடைசி எழுதின வார்த்தை சந்நிதி. அந்த சந்நிதி என்ற வார்த்தை எழுதினாரு. இறைவன் சந்நிதியில் அவர் என்ன செஞ்சாரு, அடைஞ்சிட்டாருன்னு சொன்னா, இந்த கற்பனை வளத்துக்கு அப்படிங்கிறதுக்கு பழசு புதுசு அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. கேட்டவரை பழைய பாடல்களுக்கு இணையான புது கற்பனைகளும் இருக்குது.
செவ்வாயில் ஜீவராசி உண்டா என்று விஞ்ஞானம் தினம் தினம் தேட கண்டேன், உன் செவ்வாயில் உள்ளதடி எனது ஜீவன், இதை அறியாத விஞ்ஞானம் எதனை வெல்லும்.
எவ்வளவு அழகான கற்பனை. அதனால காலத்திற்கேற்றவாறு கொஞ்சம் மாறுபட்டாலும் கற்பனை வளத்தில் பிஞ்சி நிற்பது என்ற ஒரு பேச்சுக்கே இடமில்லாமல் கற்பனையான பாடல்களை, இலக்கியத்துவமான பாடல்களை, கவித்துவமான பாடல்களை தந்த அன்றைய கவிஞர்களையும் இன்றைய கவிஞர்களையும் நாம் பெரிதும் இந்த சபை மூலமாக பாராட்டி வாழ்த்தி அவர்களை வணங்கி, இந்த மாதிரி பாடல்கள் இன்றைக்கு இல்லையே என்ற ஒரு ஆதங்கத்தோடு, கழிந்த 15 வருஷத்தில் இந்த மாதிரி பாடல்கள் இல்லையே என்ற ஆதங்கத்தோடு கேட்க துணிந்தால் அவங்க கரெக்டாக எழுதிருவாங்க. அதான் உண்மை. நம்முடைய ரசனையை என்ன செய்யணும், செவிசத்த சமுதாயமாக மாறிடக்கூடாது. கொஞ்சம் இலக்கியத்தை, கொஞ்சம் சுவைகளை நுகரக்கூடியவர்களாக நம்முடைய புலன்களை மாற்றி வைத்தோம் என்று சொன்னால் எப்பவுமே கவித்துவமிக்க பாடல்கள் வந்து கொண்டே இருக்கும் என்ற ஒரு இது தீர்ப்பு கிடையாது, இது ஒரு கன்க்ளூஷன் எண்ணம். இதை சொல்லி இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.